அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வருஷம் ரமதான் முதல் நோம்போட vlog தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்னோடய ஹெல்த்தியான குக்கிங் ஷாப்பிங் சொல்லிட்டு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரமதான் ப்ரிப்ரேஷன் வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நான் வந்து ப்ரிப்ரேஷனே போட்டேன். நான் எந்த ஷாப்பிங்குமே ரமதானுக்கு போகலை. ஏன்னா 1ஆம் தேதி தானே வருது. 1ஆம் தேதி சாமான் வாங்கும் போது இந்த ரமதானுக்கு தேவையானதும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைமில் தான் நாங்கள் ஷாப்பிங் போனோம். ஆனால் போன தடவை நோம்பு மாதிரி இருக்கக்கூடாது, இந்த தடவை நல்ல ஹெல்த்தியான முறையில் நம்ம நோன்பு கழிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஹெல்த்தியான விஷயங்களை நல்லா பிளான் பண்ணி நான் வந்து வாங்கியிருக்கிறேன். இந்த வர்ற ரமதானுக்கு நம்ம வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் நல்ல ஹெல்த்தியான முறையிலையுமே தான் நம்மளோட ரெசிபி எல்லாமே இருக்கும். நிறைய இஃப்தார் ரெசிபீஸ் தான் நான் வந்து வீடியோவை பார்க்குறேன். அதனால் sahar ரெசிபீஸாக நான் நிறைய போடலான்னு இருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் அது எல்லாத்தையுமே பாருங்கள். நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளையும் வாங்கிட்டு இந்த மாதிரி எஜென்சிலாம் வாங்கினேன். நம்ம ஜூஸ் போடாத டைமில் இந்த எஜென்சியை நல்லா பாலில் ஊற்றி குடித்தாலே நம்மளுக்கு நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா ரொம்ப வேலையும் கம்மியாகும். ஒரு ஃப்ரூட் ஜூஸும் ஒரு இந்த மாதிரி ஒரு எஜென்சி மில்க்கும் வச்சுக்கிட்டோம்னா நல்லா வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் வீட்டுக்கு தேவையான சாமான், அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கியிருக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வாங்கணும். கம்பு மாவு, ராகி மாவு, அரிசி மாவு இது எல்லாமே பாக்கெட்டில் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு அவல் நிறையா பாக்கெட் வாங்கியிருக்கிறேன். ஏதாவது நம்ம ஸ்நாக்ஸ் பண்ணலாம் இஃப்தார் டைமில் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டுக்கு எது தேவைப்படும், எது நம்ம சமைக்க போகிறோம்னு கரெக்டாக பிளான் பண்ணிட்டோம், நம்ம ரெசிபி எல்லாமே நல்லா சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு தேவையான சாமானை நம்ம ஈஸியாகவே வந்து சாப் பண்ணிடலாம். நான் வந்து இந்த தடவை ஸ்நாக்ஸுக்காக பார்த்திங்கன்னா கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்களில் பார்த்தேன். இந்த சீட்ஸோட ரெசிபிலாம் பார்த்தேன். அது வந்து ரொம்ப ஹெல்த்தி ஹேருக்கு, அதுக்கப்புறம் வெயிட் லாஸுக்கெல்லாம் சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு, அது டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த சீட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு லட்டு ஒன்று ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அதோட வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். இதை பார்க்காதவங்களுக்கு இப்போயும் நான் குயிக்காக வந்து இந்த சீட்ஸில் செஞ்ச லட்டோட ரெசிபியுமே நான் ஷேர் பண்ணுறேன். ரமதானுக்கு இந்த வருஷம் வந்து வேறு எதுவுமே இல்லை. கடல் பாசி, பாதாம் பிசின் இந்த மாதிரி சில விஷயங்கள் தான். பெருசாக வந்து எந்த இதுவும் வாங்கலை. நம்ம எப்பயும் வாங்குகிற பொருள் மட்டும்தான் நான் நிறைய வாங்கியிருக்கிறேன். நான் வந்து இந்த 100 100 கிராம் தான் இந்த சீட்ஸ் எல்லாமே எடுத்திருக்கேன். இந்த சீட்ஸ் எல்லாமே இப்போ சூப்பர் மார்க்கெட்லேயே ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது. இதில் ஏதாவது ஒரு சீட்ஸை வச்சு கூட இந்த லட்டு செய்யலாம். நான் எல்லா சீட்ஸ்லேயும் ஒவ்வொரு வகையான சத்து இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா சீட்ஸையுமே நான் கலந்து எடுத்துருக்கிறேன். ஒரு கடாயில் ஃப்ளாக் சீட், அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் சீடு, அதுக்கப்புறம் சியா சீட் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பம்கின் சீடு, அதுக்கப்புறம் இந்த வெள்ளரி விதை, இது எல்லாமே 100 100 கிராம் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு செய்யும் போது நீங்கள் கம்மியாகவே செய்யுங்க. உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக செஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெடிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வறுக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அது எல்லாமே கையால் இப்படி ப்ரெஷ் பண்ணும்போது நல்லா வந்து முறுமுறுன்னு இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இது நல்லா வறுபட்டு நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மற்ற ப்ரிப்ரேஷன் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி ஆற வச்சுக்கலாம். இந்த லட்டுக்கு ஸ்வீட்டுக்காக நம்ம வந்து சுகர் கூட சேர்க்கலாம். ஆனால் இது ஒரு ஹெல்த்தியான விஷயன்றனால நான் பேரிச்சம்பழத்தை வச்சு இந்த ஸ்வீட்டை வந்து பேலன்ஸ் பண்ணிட்டேன். நான் பேரிச்சம்பழம் சேர்க்கும் போது நல்லாவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஹெல்த்தியான விஷயங்களை டெய்லியும் சாப்பிட்றோன்ற ஒரு திருப்தியும் இருக்குது. ரமதான் டைமில் டெய்லியும் ஒவ்வொன்றும் வந்து சாப்பிட்றணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ரமதான் டைமில் மட்டும் இல்லாமல் மற்ற நாட்கள்லையுமே செஞ்சு வச்சு பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட நம்ம கொடுத்துடலாம். ஃப்ளேவருக்காக ஒரு 4 ஏலக்காவையும் நல்லா வறுத்துட்டு அதோடு சேர்த்துட்டு அதிலே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு 10 பேரிச்சம்பழத்தை நல்லா வதக்கிட்டு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழம் கூடவோ குறையவோ நம்ம இஷ்டப்படி இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நல்லா இனிப்பாக பிடிக்கும் அப்படின்னா பேரிச்சம்பழம் அதிகமாக சேர்த்துக்கலாம். அந்த உருண்டை பிடிக்கிற பதம் நல்லா வரணுன்றக்காக ஒரு 200 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலையும் நல்லா வறுக்காமே அறுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. ஒவ்வொன்றா அரைச்சிட்டு நம்ம வந்து அதே கடாயில் நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துட்டு அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த நெய்யெல்லாம் சேர்த்து அந்த சூடு இருக்கும் இல்லையா, அதனால் அதிலே வந்து சேர்த்து நல்லா உருண்டை பிடிக்கும் போது நல்லா வரும். அன்றைக்கி கொஞ்சம் ரொம்பவே பிஸியாக தான் இருந்துச்சு. லாஸ்ட் டைமில் திராவிய தொழுகை, அதுக்கப்புறம் லாஸ்ட் டைம் ஷாப்பிங் போனது, அதுக்கப்புறம் sahar நேரம் சாப்பாடு செஞ்சது எல்லாமே கொஞ்சம் பிஸியாக தான் போச்சு. ஏன்னா நம்மளுக்கு இது பழகுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும் இல்லையா. காலையில் எழுந்திரிச்சு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் எந்திரிச்சு கஷ்டமாக இருக்கும். அப்புறம் 2-3 நாள் கழித்து நம்மளுக்கே அந்த ரொட்டீன் பழகிரும். ஃபஸ்ட் டே நோம்புன்றனால இன்றைக்கி கொஞ்சம் நான்வெஜ் செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால நான்வெஜ் பிளான் தான் பண்ணியிருக்கேன். ஆனால் ரொம்ப சிம்பிளாக வந்து முடிச்சிட்டேன். நிறைய வேலை இழுத்துக்கிறாம. அதையும் நாங்கள் வந்து டின்னருக்கும் சாப்பிட்டுட்டு, டின்னருமே வந்து லேட்டாக தான் தொழுதுட்டு சாப்பிட்டனால அதையே சகருக்கும் வந்து வச்சுக்கிட்டாச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், அதையுமே வந்து காமிக்கிறேன். இப்போ லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை ஏர்டைட்டான பாக்ஸில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் வரும். மிக்சியில் அரைக்கும் போதுமே அது ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நட்ஸ்லாம் அரைக்கும் போது, சீட்ஸ்லாம் அரைக்கும் போது, அதனால் கொஞ்சம் வந்து அது கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பயிரெலாம் முளை கட்டுறதுக்கு வச்சுருந்தேன். அந்த முளை கட்டினது எல்லாமே காலியாயிருச்சு. அதனால் திரும்பி வந்து முளை கட்டுறதுக்கு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சகருக்கான சாப்பாடு வேலையை ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி வந்து நெய் சோறு தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு அரிசியை ஊற வச்சுட்டு அடுத்தடுத்து நம்ம கடகடன்னு மற்ற வேலைகளை பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து இந்த ஜோடியாக் மிஸ் இருந்தனால வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான், இதில் பாதி வேலை முடிஞ்ச மாதிரி. ஃபஸ்ட்டு இங்கிட்ட சிக்கன் கிரேவி வச்சிட்டோம்னா அது கொதிச்சிக்கிட்டு இருக்க டைமில் அங்கிட்டு வந்து நெய் சோறு வச்சிடலாம். என்னோடய மெத்தடில் எல்லா மெத்தடை விட இந்த மெத்தடு செய்கிறது வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதக்கிட்டு இதில் மசாலா சேர்த்துக்கிறது. மசாலான்னும் போது சிக்கன் 65 மசாலா இருக்கு இல்லையா, அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் இது கரம் மசாலா, இது 3 மசாலா மட்டும்தான் நான் வந்து சேர்ப்பேன். இது வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த சிக்கன் 65ஓட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதில் 1 கிலோ சிக்கனை வந்து சேர்த்துருக்கேன். இந்த சிக்கனோடு இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதிலே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துருக்கேன். அதை வந்து சொல்ல மறந்துட்டேன். அதிலே வந்து கொஞ்சம் உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். மஞ்சள் தூள் வந்து கறி கழுவும் போதே சேர்த்தனால இதில் திருப்பி சேர்க்கலை. இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன், இல்லைனாலும் பரவாயில்ல. இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். ஏன்னா இதுலேருந்தே தண்ணி வெளியாகும். கொஞ்சம் கிரேவி திக்காக இருக்கும் போது தான் இந்த நெய் சோறுக்கு நல்லாயிருக்கும், நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். இதை ஒரு பக்கம் வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம நெய் சோறு செய்ய தாளிச்சு குக்கரில் நெய் 4 டீஸ்பூன், தேங்காய் எண்ணெய் 4 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா காஞ்சதுக்கு பின்னாடி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, பிரியாணி எல்லாம் இது எல்லாத்துலேயும் ஒரு 3 3 சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பையும் சேர்த்து பொரிய விட்டுறலாம். இதில் வந்து ஒரு மைல்டான மசாலா தான், எந்த காரமுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் இந்த சிக்கன் கிரேவிக்கு இந்த மைல்டாக இருக்கிற சாதம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு 4 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பிரியாணிக்கு மாதிரி ரொம்ப நேரம் வதக்கிக்கிட்டே இருக்கணும்னு தேவையில்ல, லைட்டாக வதங்கினாலே போதும். அதனால் ரொம்ப ஈஸியாக sahar டைமில் வேலை முடிஞ்சிரும். இதிலே பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்க்கும் போது அதோட ஃப்ளேவர் நல்லா அந்த எண்ணெய் நெய்யோடு இறங்கும். தக்காளி ஒரு 4 தக்காளி சேர்த்துருக்கேன். இதுவும் பார்த்திங்கன்னா ஜோடியாக் மிக்சிலே கட் பண்ணாலும் நல்லா பொடியை கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரிசியுமே நல்லா ஊறிடுச்சு, அலசிட்டு சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக பட்டாணி இருந்துச்சு, அதையுமே சேர்த்துக்கிட்டேன். பட்டாணி இல்லைனாலும் பரவாயில்ல. அரிசி கரெக்டாக அதில் 1 கிலோ சேர்த்துருக்கிறேன். பாசுமதி அரிசி தான் சேர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலுமே அடுத்த நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செஞ்சுட்டேன். அவ்வளோதான், இதில் பெரிய வேலை இல்லை. நம்ம அரிசி ஊற வச்சுருந்தனால 2 மடங்கு தண்ணி சேர்ப்பேன். ஒரு மடங்குக்கு நான் வந்து 1.5 மடங்கு அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர்னால் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி, இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சிட வேண்டியதுதான். ஒரு 2 விசில்லே நல்லா ரெடி ஆயிரும். இங்கிட்டும் வந்து சிக்கன் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதை சிம்மில் வச்சுருவோம், இன்னும் கொஞ்சம் திக்காகணும். இதில் வந்து குக்கர்லேருந்து விசில் வர்றதுக்குள்ளேயே இது சிம்மில் வச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டுமே ரெடி ஆயிரும். இதுக்கு இடையில வந்து நான் முட்டையுமே வந்து வேக வச்சுட்டேன், அதுவுமே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு முட்டை இருந்துச்சுன்னா தான் பர்ஃபெக்டான மேட்சாக இருக்கும். ஃபஸ்ட் டே ரமதானுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக செஞ்ச மாதிரியும் ஆயிடுச்சு. ஆனால் பாத்திரம்லாம் செய்கிற மாதிரி ரொம்ப குயிக்காக செய்கிற மாதிரியும் ஆயிடுச்சு. ஏதாவது ஒரு காய் பொரிச்சிடணும்னு நினச்சேன், ஆனால் லாஸ்ட் டைமில் செய்ய முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தயிர் சாதம் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா ஃபஸ்ட்டு நாள் கொஞ்சம் தண்ணி தவிக்காமல் இருக்கணும்னு சொல்லிட்டு நெய் சோறு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு தயிர் சோறும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் டீ போட்டது, ஜூஸ் குடித்தது அதெல்லாம் நான் வீடியோ எடுக்க முடியலை. நல்லபடியாக சகர்லாம் வச்சு முடிச்சாச்சு. இன்ஷால்லா இன்னொரு நல்ல வீடியோவில் நிறைய ரெசிபியோட, ரொம்ப ஈஸியான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபியோட நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.